நான் பாமக மாநில இளைஞரின் செயலாளராக வந்து கடந்த மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதவி வகித்தேன் இன்னைக்கு வந்து நான் கட்சியிலேருந்தும் விலகுறேன் என்னோட பதவியில இருந்தும் விலகுறேன் அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கூட்டணியோட விஷயம் எனக்கு பிடிக்காததுனால அந்த காரணத்தினால நான் விலகுறேன் நான் நேற்று முதல் தேவம் வரைக்குமே நான் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில் இருந்தேன் நிச்சயமாக கூட்டணி சம்மந்தமாக இந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க ஏன்னா ஐசியூல வந்து நம்மளோட ரத்த உறவு இருக்கும் போது நம்ம என்ன நினைப்போம் டாக்டர்லாம் கைவிட்டா கூட கடைசிய அவங்க உயிரோட வெளியில வந்துருவாங்க திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாம வந்துருவாங்க ஒரு நம்பிக்கை இருந்துச்சு நான் பொறுமையா இருந்தேன் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துட்டோ அதுக்கு பிறகு பொறுமையாக என்னோட உணர்வுகளை வந்து அடக்கிக்கிட்டுலாம் இருக்க முடியாது ஒரு அதிகாரத்துக்கு போகணுங்கிறதுக்காக எப்படி வேணாலும் நம்ம போகலாம் இது வந்து தேர்தலுக்காக இது ஒரு சாணக்கியத்தனம் எனக்கு முதிர்ச்சி இல்ல எனக்கு அறிவு இல்ல எனக்கு அனுபவம் இல்ல ஆமாங்க இல்ல என்ன மாதிரி அனுபவம் இல்ல திருட்டுத்தனை பண்ணக்கூடிய முல்ல மாதிரித்தனை பண்ணக்கூடிய தான் சுயநலத்துக்காக எதை வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு மட்டமான கேரக்டர் எனக்கு இல்ல அதை பத்தி நான் கவலையும் பட போறது இல்லை ஏன்னா அரசியல் வச்சு நான் பிழைப்பு பண்ணல நான் அரசியல் இருந்தாலும் சோர்ஸ் கிடைக்க எனக்கு இல்லைனாலும் சோர் கிடைக்கும் அதனால நான் அந்த மாதிரி கீழ்த்தனமான அரசியலுக்கான ஆள் கிடையாது என்னை பற்றி பாமக உள்ளவர்கள் யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய எப்படி எடுத்துக்கிறது ரெண்டு வருஷமா எத்தனை இரவுகள் கண்மொழிச்சு மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்போம் எவ்வளோ எவ்வளவு ப்ராப்ளம் என் குடும்பங்களை கவனிக்க முடியாமல் எவ்வளவு தியாகங்கள் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறது தெரியாம என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மனசாட்சி இல்லைன்னு தான் அர்த்தம் நிச்சயமாக கூட்டணி இப்போ வந்து நான் கூட்டணி வந்து தேர்தலுக்கானது தான் அப்படிங்கிற ஒரு அறிவு இல்லைன்னு சொல்றாங்க ஆனா அதே அதே நபர்களோட சால்வை பொத்திக்கிட்டு ஒன்னா நிற்கும் போது எனக்கு அந்த என்ன என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது தனி மனிதர்களுக்கும் உணர்வுகள் இருக்கு தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதை விட ஒரு மடங்கு அதிகம் நம்மளோட மனசு என்ன சொல்லுதோ அதுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்கணுங்கிறது அதிகம் ஏங்க தாங்க அதியல் இதெல்லாம் சாதாரணங்கிறாங்க பழைய கட்சிகள் செய்யலையாங்கிறாங்க அது பெரியார் காலத்தில இருந்து ராஜாஜி காலத்தில இருந்து இன்னும் பழைய காலத்திலேருந்து இந்த கூட்டணிங்கிறது இப்படிதாங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஜஸ்டிபிகேஷன் எந்த அரசியல்வாதியும் ஒழுங்கல்லங்குறாங்க